வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian I A S Academy. Group two two A அதற்குரிய நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துருச்சு. பட் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஸோ குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் ஐம்பது. அந்த ஐம்பதில் கூட பார்த்தீங்கன்னா பதிமூணு வந்து சிறந்த விளையாட்டு வீரர்கள் அவர்களுக்கு ஆனது காலி காலி பணியிடங்கள். அதே மாதிரி டூ ஏன்னு சொல்லக்கூடிய மெயின்ஸும் அப்ஜெக்டிவ் டைப் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா five ninety five. So examination date வந்து செப்டம்பர் இருபத்தி எட்டு. ஸோ இன்னும் கொஞ்சம் காலி பணியிடங்கள் உயர்வதாக T N P S C சொல்லியிருக்கிறாங்க. இந்த கரண்ட் இயருக்கான அந்த லிஸ்ட் வந்து வேகன்சி லிஸ்ட் வந்து கொஞ்சம் அப்டேட் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா போன குரூப் டூ ஏகே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இன்னும் நிறைய காலி பணியிடங்கள் வந்து இன்க்ரீஸ் ஆகி அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. பட் எது எப்படியோ எப்பவுமே நான் சொல்லுவேன், காலி பணியிடங்களை பொறுத்து நம்ம படிக்கக்கூடாது. ஒரு group two group two A போன்ற தேர்வுகள் அப்படின்னா இப்போ குரூப் டூ எழுதுறீங்க அப்படின்னா ஒரு டாப் ஃபைவ்க்குள்ளே வரணும், டாப் டென்னுக்குள்ளே வரணும்னு குரூப் டூ ஏ அல்லது GROUP-4 எழுதுறீங்க அப்படின்னா நான் டாப் ஃபிஃப்டிக்குள்ளே வரணும், டாப் ஹண்ட்ரட்குள்ளே வரணும் அப்படின்னு எய்ம் பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ இது வந்து group two two A career test batch, prelims and also mains test batch. First வந்து ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் பேட்ச். நீங்கள் இந்த நம்மளுடைய ரேடியனோட குரூப் டூ டூ ஏக்குரிய ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணுற எல்லாருக்கும் மெயின்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து இலவசம். ஏன்னா மெயின்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ப்ரிலிம்ஸ் வந்து குவாலிஃபையிங் தான், மெயின்ஸ் தான் வந்து அதுதான் ரொம்ப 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 முக்கியம் டூ ஏ பொறுத்த வரைக்கும். குரூப் டூக்கு வந்து டெஸ்கிரிப்டிவ் வரும். எப்போவுமே வரக்கூடிய எந்த எக்ஸாம்லையும் நீங்கள் முன்னணி ரேங்குகளை பிடிக்கிறதுக்கு தான் நீங்கள் அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். ஏற்கனவே இப்போ நடந்த நீங்கள் GROUP-4 போன்ற தேர்வுகளை பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் எப்படி ஸ்டாண்டர்டாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க. ஸோ அதே மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அதே மாதிரி தான் இதுலேயும் உங்களுக்கு வரும். இங்கே குரூப் டூ டூ ஏ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழும் உண்டு, இங்கிலீஷும் உண்டு. ஸோ ரெண்டுக்குமே நம்ம டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம், general English as well as general Tamil ரெண்டுக்குமே. ஒரு ரெண்டு டெஸ்ட் நான் பார்க்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. அது ப்ராட்காஸ்ட்டில் அனுப்பிச்சி வைப்போம், அதனால் சேவ் பண்ணிவிட்டு அனுப்புங்க. ஸோ இந்த டெஸ்ட் எல்லாமே வித் டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அந்த ஃப்ரீ டெஸ்ட்டில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வேர் டு ஸ்டடி அந்த மெட்டீரியல்ஸ் அதற்குரிய அந்த பிடிஎஃப் ஆப் மூலமாக நீங்கள் பார்க்குறதுக்கும் நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். இதை தவிர ஆடியோ நோட்ஸ், வீடியோஸ் இது எல்லாமே உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். கேள்விகள் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்கும். டைரக்ட் கிளாஸஸும் உண்டு. இப்போ நம்ம வந்து இங்கே மதுரையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்து உங்களுக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது இந்த வாரத்திலிருந்து. இதை பற்றி எந்த டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு வந்து nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. ஸோ உங்களுடைய மெயிலுக்கு பிடிஎஃபாக வித் எக்ஸ்பிளனேஷன்ஸ், ஆடியோ நோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரது வந்து three thousand. Class room test பேட்ச்னா four thousand five hundred. நீங்கள் வந்து ரெண்டு INSTALMENT மூலமாகவும் பே பண்ணலாம். இதை தவிர எனக்கு இன்னும் எனக்கு கூடுதலாக DISCOUNT வேணும், ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் நான் வந்து என்னால் வந்து இவ்வளோ தான் கட்ட முடியும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களை சேர்த்துக்கொள்வோம். அதே மாதிரி இந்த ஷெடியூலில் உங்களுக்கு பிடிஎஃப் கிடைக்கணும், சிலபஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் பிடிஎஃப் கிடைக்கணும்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க, nine eight four zero three nine eight zero nine three. So ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து இரநூறு கேள்விகள் இருக்கும். இந்த வர இருபதாம் தேதி சண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் இடையில சேர்ந்தா லேட்டாக கூட சேர்ந்தா கூட உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டுமே கிடைக்கும். ஸோ அதனால் எதுவுமே உங்களுக்கு மிஸ் ஆகாது. ஸோ இந்த ஷெடியூல், இந்த detailed schedule in Tamil and English, அதற்கப்புறம் வந்து syllabus Tamil and English medium கிடைக்கிறதுக்கு இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்பும். அதை தவிர எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ், டெக்ஸ்ட் பேஸ்டு கொஷின்ஸும் எக்ஸ்ட்ரா கொஷின்ஸும் கிடைக்கும் இதை தவிர. ஸோ இது வந்து syllabus in Tamil and English medium அப்படியே சைட் பை சைடாகவே உங்களுக்கு இருக்கும். Okay, all the very best. So இந்த டாப்பர்ஸ் ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் ஜாயின் பண்ணுற எல்லாருக்கும் உங்களுக்கு மெயின்ஸ் டெஸ்ட்டும் வந்து இலவசமாக இருக்கும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த number nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் பாருங்கள். எல்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்வோம். நன்றி.